மந்திரக் காடு மற்றும் சின்ன தேவதை. ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தை சூழ்ந்த ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காடு சாதாரணமானதல்ல, மந்திரக்காடு. மரங்கள் பேசும், பறவைகள் பாடும், ஆறுகள் இசை ஒலிக்கும். ஆனால் காடை யாரும் நுழைய முடியாது, ஏனெனில் அதை காப்பது ஒரு சின்ன தேவதை.
ஒரு நாள் அந்த கிராமத்தில் வாழ்ந்த விக்னேஷ் என்ற நல்ல மனம் கொண்ட சிறுவன் தன் கிராமத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு இருப்பதால் காடுக்குள் தண்ணீர் தேட புறப்பட்டான். எல்லோரும் அங்கு போகாதே, தேவதை உன்னை நிறுத்தி விடுவாள் என்று எச்சரித்தனர். ஆனால் விக்னேஷ், நான் என் கிராம மக்களுக்காகத்தான் செல்கிறேன் என்று முடிவு செய்தான். அவன் காட்டுக்குள் நுழைந்தவுடன் பசுமையான மரங்கள் வளைந்து அவனுக்கு பாதை செய்தன. பறவைகள் இனிமையாக கூவி அவனை வரவேற்றன. தேவதை தோன்றி, சிறுவனே, நீ ஏன் என் காடுக்குள் வந்தாய் என்று கேட்டாள். விக்னேஷ் தைரியமாக, என் கிராம மக்கள் தண்ணீர் இல்லாமல் தவிக்கிறார்கள், அவர்களுக்கு உதவவே வந்தேன் என்றான். தேவதை சிரித்து, உன் மனம் நல்லது, ஆனால் என் கண்ணில் உன் உண்மையான கருணை தெரிந்தால்தான் உனக்கு உதவ முடியும். அதற்காக 3 சோதனைகள் உள்ளன என்றாள்.
முதல் சோதனை. ஒரு காயமடைந்த மான் தரையில் விழுந்து வலித்துக் கொண்டிருந்தது. விக்னேஷ் தனது பாட்டிலிலிருந்த சிறிது தண்ணீரை அதை குடிக்க வைத்தான். மான் எழுந்து நன்றி கூறி அவனுக்கு பாதையை காட்டியது. இரண்டாம் சோதனை. ஒரு பழைய மரத்தின் கிளைகள் உடைந்து விழுந்திருந்தன. விக்னேஷ் தனது கைகளால் கிளைகளை சுத்தம் செய்து மரத்துக்கு அருகே விதைகளை நட்டான். அந்த மரம் உயிர்ப்புடன் மலர்ந்து அவனுக்கு பழங்களை அளித்தது. மூன்றாம் சோதனை. ஒரு சிறிய பறவை வலைக்குள் சிக்கிக் கொண்டிருந்தது. விக்னேஷ் அதை விடுவித்தான். பறவை மகிழ்ச்சியுடன் பறந்து சென்று அவனுக்கு பழைய மந்திரக்கல்லை கொண்டு வந்தது. இந்த மூன்று சோதனைகளையும் வெற்றி கண்டவுடன் தேவதை மீண்டும் தோன்றி, சிறுவனே, உன் நல்ல மனம் என் கண்ணில் தெரிந்துவிட்டது. இப்போது இந்த கல்லை உன் கிராமத்தில் உள்ள வறண்ட கிணற்றில் போடு என்றாள்.
விக்னேஷ் கிராமத்துக்குத் திரும்பி கல்லை கிணற்றில் போட்டான். அதிரடியாக கிணற்றிலிருந்து நீர் பொங்கி எழுந்தது. கிராமம் முழுவதும் மகிழ்ச்சி கொண்டாடியது. தேவதை ஆசீர்வதித்து, உண்மையான மந்திரம் உன் நல்ல மனதிலும் பிறருக்காக செய்யும் உதவியிலும்தான் உள்ளது என்றாள். அந்த நாள் முதல் மந்திரக்காடு கிராம மக்களுடன் நல்ல நட்பில் இருந்தது.